யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கிழக்கை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி வட்டக்கச்சியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்தம்பி முருகேசு அவர்கள் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி குஞ்சாச்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை சின்னம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், பராசக்தி பொட்டு அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற சந்திரமதி கணேசமூர்த்தி கண்ணன் லோகேஸ்வரன் வரன், இந்திரமதி கோணேஸ் ஆனந்தராசா றஞ்சன் நடராசா சாந்தன் ஆகியோரது அன்பு தந்தையும், காலம் சென்றவர்களான மாணிக்கம் மீனாட்சி மற்றும் கோவிந்து சிவகாமி யோகவதி லக்ஷ்மி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்ற ஜீவராணி அனுராதா சிவரூபன் லாவண்யா லினா பிரசாந்தி ஆகியோரின் அன்பு மாமனாரும், அமிர்தவர்ஷிகா நேருசா ருஷீனா ஜிஹானந்த் டம்சி சயானிகா அதீசன் சாதனா துஷாலினி வைஷ்ணவி ஷாயா பானு தனுஜா பிரவீன் அக்ஹான் ஆகியோரது பாசமிகு பேரனும், சரஸ்வதி காலம் சென்ற தங்கரத்னம் காலம் சென்ற தங்கம்மா ஐயாத்துரை துரை செல்வநாயகி சீதா காலம் சென்ற கோபால பிள்ளை மாவீரர் கிரேஷி ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.